வணக்கம், குருவே சரணம். இன்னைக்கு காலையில் ஜாதகம் பத்த வந்து ஒருத்தர் கேட்குறாரு, என் ஜாதகத்தில் குரு வக்கரங்க, அப்போ எனக்கு குரு திசை யோகம் செய்யுமா, கெடுதல் செய்யுமா? குரு வக்கரமாக இருந்தாலும் சரி, நீசமாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய பார்வைக்குத்தான் பலம். குரு ஐந்தாம் இடத்தை பார்த்தால் பூர்வ புண்ணியம் வலுவாகும். ஏழாம் இடத்தை பார்த்தால் ஏழாம் இடத்து அதிபதி வலுவரும், ஏழாம் இடம் வலுப்பெறும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும். ஒன்பதாம் இடத்தை பார்த்தால் அனைத்து விஷயங்களும் இவருடைய முயற்சியின்றியே இவருக்கு கிடைத்துவிடும். குருவுக்கு குருவுடைய பார்வை பலத்துக்குத்தான் பலம். எனவே குரு வக்கரமாக இருந்து எனக்கு திசை நடக்குது, குரு நீசமா இருந்து எனக்கு திசை நடக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. குரு பார்வை கோடி தோஷ நிவர்த்தி. அவர் எந்த இடத்தில் எப்படி இருந்தாலும் சரி, குருவின் பார்வைக்கான பலம் உறுதி. குருவின் பார்வைக்கான பலம் உறுதி. மீண்டும் சொல்கிறேன், குருவின் பார்வைக்கான பலம் உறுதி. இதை எவராலும் மாற்ற முடியாது. எனவே குருபார்க்கு கோடி தோஷ நிவர்த்தி என்ற அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர் வக்ரமாக இருப்பதால், நீசமாக இருப்பதால், உச்சமாக இருப்பதால், ஆட்சியாக இருப்பதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவருடைய பார்வை பலன் மிக உறுதி. எனவே குரு திசை, குரு வக்ரமாகிய திசை நடப்பதால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அவர் பார்வை பெறும் ஸ்தானங்கள் வலுப்பெற்றுவிடும். அப்படிலாம் இல்லை சார், நீங்க சொல்றதை ஏற்றுக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு மிக எளிமையான பரிகாரம் சொல்றேன். குரு வக்ரம் நினைக்கிறவங்க, நான் சொல்றதை ஏற்றுக்க முடியாதவங்க, குருவுக்கான சுண்டல் ஒரு 100 கிராம் வாங்குங்க. அதை ஒரு துணியில கட்டி, மஞ்சள் துணியில சுத்தி கட்டுங்க. நீங்க படுக்கிற தலவணைக்கு அடியில வச்சுட்டு தூங்கிருங்க. வியாழக்கிழமை இரவு முடிஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில அந்த சுண்டலை எடுத்து கொண்டு போய் ஓடக்கூடிய தண்ணியில் போட்டு விடுங்கள். இவ்வாறு ஒரு 7 வாரம் செய்யுங்கள். உங்கள் மனம் அமைதியாகிவிடும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit MGP, 42 years experience astrology and Yantra Mantra Tantra Yoga Guruji. வாழ்த்துக்கள். God bless you and your family.